அனைவருக்கும் இனிய அன்பு கலந்த வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் பண்டிட் செந்தில்குமார் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது உங்களுடைய தலையெழுத்தே மாற்றக்கூடிய கோயில் பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணாதான் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ஒருவருடைய வாழ்க்கையில் எந்த காரியத்தையும் எடுத்தாலும் தடையா இருக்கிறவங்க, திருமண தடையா இருக்கிறவங்க, திருமண வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறவங்க, எந்த தொழில் செய்தாலும் நஷ்டமா இருக்கிறவங்க, வியாபாரமே இல்லாத நினை இருக்கிறவங்க, இவங்க எல்லாம் வந்து திருப்பட்டூர் என்ற ஊர்ல பிரம்மபுரீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு ஆலயம் இருக்கு. அந்த ஆலயத்துக்கு போய் உங்களுடைய ஜாதகத்தை வைத்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் குறைந்துவிடும். திருச்சியிலிருந்து சென்னை போற வழியில இருபத்தி இரண்டாவது கிலோமீட்டர்ல திருப்பட்டூர் என்ற ஊர் உள்ளது. அதுல இருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் பிரம்மாவுக்கிட்ட நீங்க வச்சு ஜாதகம் வச்சு படைக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய தலையெழுத்தே மாறும். உங்க வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி உண்டாகும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கக்கூடிய கோயில தான் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் சென்று அவங்க இங்க ஜாதகத்தை கொண்டு போய் அந்த பிரம்மா கோயில் வைத்து நீங்க வழிபாடு செஞ்சு பூஜை செஞ்சுட்டு வரும்பொழுது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்மாக்கள் எரிக்கப்படும். அவ்வாறு எரிக்கும் பொழுது உங்க வாழ்வில் நடக்கக்கூடிய நன்மை காரியங்கள் அனைத்தும் நடக்கும். தொழில் வளர்ச்சி, உங்களுக்கு புகழ் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும், திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். ஸோ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து நற்பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பா வியாழக்கிழமை நாள் சென்று அங்கே நீங்க வழிபாடு செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது பிரம்மாவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அவ்வாறு கிடைக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அப்போ நீங்க அந்த ஆலயத்துக்கு போய் உங்களுடைய ஜாதகத்தை வைத்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்வியல் நிச்சயம் வெற்றி உண்டு. சரிங்களா? நன்றி. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து ஏதேனும் இருந்தால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.